அதாவது அந்த பாரம்பரிய ரீதியாக இன்னும் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி அது விற்பனை ஆகுதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு இடத்துல இருந்தும் தன்னோட தொண்ணூறு வயதை கடந்தும் இந்த தொழிலை விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்கள தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். வாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள் அவங்களோட செயல், அவங்களோட தொழில் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த நிலையில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது மூலியமாக பெரிய லாபமோ இல்லை பெரிய விற்பனையோ கிடைக்கல, இருந்தாலுமே அவங்க இந்த வேலையை விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் நம்ம பேசினா அவங்களோட குறைகளை, அவங்களோட தேவைகளை, அவங்களோட பிரச்சனைகளை சொல்லுவாங்க.
என்ன
இப்போ நீங்கள் இந்த இந்த தொழில் எப்பயிலேருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க? குழந்தையிலேருந்தா?
அந்த பிள்ளைகள
சின்ன வயசாக இருக்கிறதுலேருந்து, அந்த குழந்தை அந்த குழந்தை வயசுலேருந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ பார்க்குறோம் ஐயா.
சரி, அப்போ நீங்கள் அந்த வயசில் வந்து இது எப்படி நிறைய விற்பனையாச்சா?
விற்பனையில் இல்லை, சும்மா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா சொலகு அப்படி அப்படித்தே.
ஆ
இப்போ நம்மளுக்கான ஈக்கி முந்நூறுரூவா நானூறுரூவா. அது என்ன வியாபாரம் விற்கிது? ஒரு வியாபாரம் இல்லை.
ம்.
பத்து நான் அஞ்சு ஆறு ஊருக்கு போகுது, அந்த சொலவை கொண்டுகிட்டே வந்துடுது. என்னப்பா அது நாங்கள் செய்யட்டும் நாங்கள்?
இங்கிட்டு கூட வாங்கப்பா உள்ள.
ம்
இல்லை, இவ்வளோ இதை வேற வேற தொழில் எதுவும் உங்களுக்கு தெரியாதுங்களா?
இல்லை இல்லை, தெரியாது.
இல்லை, வேறு தொழில் தெரியாது.
இந்த தொழில் சொலகு தொழாது
சொலகு ஒரு தொழில் வேலை தான்.
ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஆனால் காசு இந்த அளவுக்கு வருமானம் இல்லை.
கஷ்டம். ஆஹா, வருமானம் வர
அப்புறம் எப்படி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கீங்க, நடத்திட்டு இருக்கீங்க?
என்ன செய்யறது? ஒரு மட்டை அஞ்சு ரூபா, அப்போல்லாம் ஒத்த ரூபா, இப்போ அஞ்சு ரூபா வைக்கிது.
ஆ
எப்போ பிடிச்சி அஞ்சு ரூபாய்க்கு மட்டை எடுத்து நாங்கள் நாங்கள் நாங்கள்
ம்
வேறு வேலை தெரியாமல் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
என்னத்தை பார்க்குறோம்? நாங்கள் என்ன செய்யட்டும்?
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சும்மா
ஸோ இப்போ இருக்க காலத்தில் வந்து நிறைய போயிட்டு நீங்கள் என்னென்னமோ மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க, சில்வர் பிளேட்டு அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது காலங்காலமாக இருந்துச்சு. நீங்கள் இதை விட்டுட்டீங்க, ஆனால் இவங்க இதை விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பார்க்குறோம் ஐயா. இந்த தொழிலை விடாம தான் பார்க்குறோம். நாங்கள் என்ன செய்யட்டும் பிறகு? நமக்கு வேறு தொழில் நம்ம நமக்கு தெரியாது. நமக்கு இதைத்தான் பார்க்குறோம் ரெண்டு பேருமே.
ம். ஸோ இவங்க இவங்க மட்டும் இல்லை, அவருக்கு இன்னும் தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இவரும் முடியாமல் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
முடியாமல்.
ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வாங்குங்க, பழசை மறக்காதீங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னொரு குடும்பமாக அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களையும் போய் பார்ப்போம்.
அழகான இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு யாரை வந்து பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம kariyapatti கிராமத்தில் வந்து உலகத்துக்கே ஒரு பெரும் புகழும் பெற்ற எப்படி சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய சுளகு வந்து தயாரிக்கக்கூடிய அருமை அப்பா ஜெயபாண்டி அப்பா அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். இது என்ன ஒரு காரணம்னு கேட்டால், இது வந்து இதனுடைய மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா ஜென்ரேஷனுக்கு ஏற்றாப்புல இதையும் ஜென்ரேஷனாக கொண்டு போகிறாங்க. இது வந்து அழிஞ்சுக்கிட்டே போகிற காரணத்தினால இவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு கோரிக்கையை வச்சுருந்தோம். இதை எப்படிப்பா நீங்கள் தயாரிக்கிறீங்க, இது எப்படி போய்கிட்டு இருக்குது, இதனோட முன்னேற்றம்னு சொல்லி கேட்குறப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கான சரியான மதிப்பு கிடைக்கல அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி தான் கேட்க போகிறோம். இது ஏன் இது இது நலிவடைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கேள்வி தான். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். கண்டிப்பான முறையில் என்ன காரணம் இப்போ அதுக்கு?
இது வந்து இப்போ வந்து எந்த இடத்துலையுமே மொதல் இருந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் ஒரு வீட்டுக்கு விவசாயம் விளையும் போது பத்து சுலகு அஞ்சு சுலகு வாங்கும்போது சுலகு நல்லா ஒரு இதாக இருந்துச்சு.
ம்
விவசாயமும் கொஞ்சம் நலிவடைஞ்ச வாசி சுலகும் கொஞ்சம் மத்துவமாக இருக்குது. எங்கே போனாலும் எடுக்க மாட்றாங்க. இது kariyapatti ஒன்றியத்தில் சுத்துப்பட்டி கிராமத்தில் சிவலிங்கபுரம், நாங்கூர், வேப்பங்குளம், தொட்டியங்குளம், குரண்டி இந்த மாதிரி நம்ம kariyapatti ஒன்றியத்தில் ஒரு பத்து முப்பது கிராம எஸ்சி மக்கள் இந்த தொழிலை பண்ணுறாங்க. ஆனால் சரியான விலை இல்லாமல் ஒரு பொருளாதார நெருக்கடியில் ஒரு விலையும் இல்லாமல் இதையும் இதுக்கும் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. யாரும் வாங்குறதில்ல. சொ சொலகு அந்த தொழிலை செஞ்சுட்டு வீட்டிலேயே வச்சுட்டு இப்போ பொருளாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டத்தில் சூழ்நிலையில் இருக்குது.
இந்த சுழலினுடைய முக்கியத்துவம் என்னப்பா?
இது பாரம்பரியமாக இது பனை மரத்தில் மக்கள் பாரம்பரியமான ஒரு பனை மரம். இந்த பனை மரத்துலேருந்து சுலகு மட்டும் உபயோகப்படலை, மருத்துவமும் உபயோகப்படுது.
ம் ம்
பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, அதே மாதிரி குருத்து ஓலையில் விசிறி, விசிறிகள், வண்ண கொட்டான், சாமி ஆட்டத்துகளுக்கு கொட்டான்கள், அ அழகு பொருட்கள்லாம் ரெடி ஆகிறது அந்த பனை மரத்தில் தான்.
ம் ம் ம்
அந்த பனை மரத்தை பாதுகா பா பராமரிப்பு இல்லாமல் பா இதுகள் இல்லாமல் சில ஊர்களில் வெட்டி சாய்க்கிறார்கள்.
ம்
அதை அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த பனை மரத்துக்களை இன்னும் சில இடத்துக்கள் நட்டு மக்களுக்கு இந்த சுலகு பொட்டி மற்ற பனை ஓலைகளில் இந்த பனங்கற்கண்டு மருத்துவத்துக்கான பனங்கற்கண்டு இதுகளை வந்து கருப்பட்டி அது வந்து மருத்துவத்துக்கான உபயோகப்படுற மரம் வந்து பனை மரம். நாட்டில் உலகத்திலே சிறந்த மரம் வந்து பனை மரம் ஒன்று தான் மருத்துவத்துக்கான மரம். அதை வந்து பாரம்பரியமும் செய்யணும். சில இடத்துல தெரியாமல் வெட்டுறாங்க. அது வந்து அரசு வந்து தடுக்கணும். பனை மரத்தை இருந்தால் தான் மர மக்களுக்கு நல்லது. உழைப்புக்கு இந்த வருங்க போக போக அந்த பொருள் பொருள்கள் க கண்காட்சி பொருட்கள் வண்ண கொட்டான், இந்த சொலகு, விசிறி இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு அது வந்து பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாது. பனை மரத்தை க பா க நிலைநாட்டணும்னு சொல்லி இந்த கோரிக்கையை வச்சு நான் இதோட முடிக்கிறேன்.
ம் இதில்ப்பா என்ன ஒரு காரணம்னா, இந்த சுளகு வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க, அதுக்கு சரியான முதலீடு உங்கள்கிட்ட கிடைக்குதா?
முதலீடு கிடைக்கல. சொலகுக்காக நான் இப்போ எதுவும் இல்லை. சொலகு கட்டிக்கிட்டு யார் கொண்டு போனாலும் யாரும் வாங்குறது இல்லை.
ரொம்ப ஒரு வறுமையில் இருக்கவங்க ரொம்ப ரெண்டு ரெண்டு இதை நம்பி ஒரு சுலகு கட்டிட்டு கடைக்கு போயிட்டு க கஞ்சிக்கு வாங்கணும்னு சொன்னாலும் அவன் யாரும் வாங்குற சூழ்நிலை இல்லை. அவ்வளோ நெருக்கடியில் எல்லா இடத்துலையும் இருக்குது. விருதுநகர், madurai மாவட்டம், விருதுநகர் எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது. கா காடனேரி, மேலப்பட்டி, வா சிவலிங்கபுரம், முக்களம், முடுக்கங்குளம், சி நாங்கூர், வேப்பங்குளம், தொட்டியங்குளம், பாப்பனம், kariyapatti, பல கிராமம் பற்றி இதை நம்பி இருக்காங்க. அதனால் ரொம்ப வந்து ரொம்ப இதில் தான் இருக்காங்க. இது அரசு வந்து ஒரு ஒரு கண்ணோட்டமாக பார்த்து இதுக்கு வந்து அரசு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற இதுக்கு அரசே வாங்கி கொள்முதல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ம் சரிப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.